Huge astrology channel, hugeastrology.in வெப்சைட்டில் ஜோதிடம் படிப்பவர்கள், புதிதாக ஜோதிடம் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு 6, 15, 24ஆம் தேதி பிறந்தவர்கள் வாழ்க்கை பொதுவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எண் கணித சாஸ்திரப்படி பார்க்க போகிறோம். இப்போது நான் முன்னமே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், 26ஆம் தேதி பிறந்தவர்களோட வாழ்க்கையை பற்றி. அது வந்து ரொம்ப கஷ்டகரமான ஒரு வாழ்க்கையாக தான் பொதுவாக இருக்குது. ஸோ இந்த வாழ்க்கைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 6, 15, 24ஆம் தேதி பிறந்தவர்களோட வாழ்க்கை. எல்லா மனிதர்களும் ஒரு 1லேருந்து 31ஆம் தேதி ஏதோ ஒரு தேதியில தான் பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கக்கூடியவர்களுக்குன்னு தனியாக வந்து சில குணநலன்கள், வாழ்க்கை முறை, இன்ப துன்பங்கள், ஒரு விஷயம் ஃபேவராக நடக்கிறதோ இல்லை மோசமாக நடக்கிறதோ ஏதோ ஒரு அமைப்பு இருக்குது. இந்த எல்லா 1லேருந்து அப்படி நீங்கள் கணக்கு போட்டால் 1லேருந்து 9 இருக்கும். எந்த டேட்டையும் நீங்கள் சிங்கிள் டிஜிட்டாக மாற்றினீங்கன்னா அது வந்து ஏதோ 1லேருந்து 9ங்கிற நம்பருக்குள்ளே தான் வரும். உதாரணமாக எடுத்துட்டா நீங்கள் 15ன்னு எடுத்துட்டிங்கன்னா 1 + 5 6, வெறும் 6 6 தான். 24ன்னு எடுத்துட்டிங்கன்னா 2 + 4 6. அப்போது 1லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்த நம்பரை சிங்கிள் டிஜிட்டாக மாற்றினாலும் அது 1லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடியதை சிங்கிள் டிஜிட்டாக மாற்றினீங்கன்னா அது 1லேருந்து 9க்குள்ள நம்பர் தான் வரும். அப்போ அப்பேற்பட்ட நம்பர்களில் 6ங்கிறது வந்து சுக்கிரன் அப்படிங்கிற ஆதிக்கத்தை குறிக்கக்கூடியது. இந்த உலக வாழ்க்கையில ஒரு ஆண் பெண் வந்து பார்த்தீங்கன்னா இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு சுக்கிரன் வந்து மெயினாக இன்பங்களை நிறைய அனுபவிக்கிறதுக்கு சுக்கிரன் வந்து பெரும் பங்கு வகிக்குது. இப்போ இன்பங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த உலகத்தோட இன்பங்கள் என்ன? அழகான உருவத்தோட பிறக்கிறது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு ஃபேவரபிளான ஆட்களாக இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது, அப்புறம் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை கிடைக்கிறது, ஒரு அழகான கணவன், ஒரு அழகான மனைவி, அழகான குழந்தைகள், இந்த உலக வாழ்க்கைக்கானது. அப்போ நல்ல ஃபுட்டு, நல்ல டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்கிறது, நல்ல அழகான வீடு கிடைக்கிறது, நல்ல வேலை, வண்டி வாகனம், ஜாலியாக சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உலக இன்பங்களை குறிக்குது. அப்போ இந்த உலக இன்பங்களை ரொம்ப 1லேருந்து 9 நம்பருக்குள்ள அதிகமாக வந்து அனுபவிக்கிற நபர்கள் யாருன்னு கேட்டால் இந்த 6ஆம் தேதிக்காரங்கள் தான். ஒரு குழந்தை இயல்புலேயே 6ஆம் தேதி இல்லை 15, 24 இந்த தேதியில பிறந்துட்டாலே அது ஒரு மாதிரியான லக்கியான ஒரு விஷயத்துல தான் பிறந்திருக்குன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு எக்ஸப்ஷனும் இருக்குது, அது இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அப்போது இந்த தேதியில பொதுவாகவே ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னா அவங்க இயல்புலேயே பார்க்கறதுக்கு அழகாக இருப்பாங்க.
அவங்களோட நேச்சுரலான ஹேபிட்டே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே போனாலும் சுகமாக இருக்கிறது, எந்த ஃப்ரெண்டு கூட பழகுனா கூட அவங்களோட விஷயம்னா அவங்களோட விஷயத்த கரெக்டாக பார்க்கறது, சரிங்களா? அவங்களோட தூக்கம், அவங்களோட வேலை, அவங்களோட இது, அவங்களோடங்கிற அந்த தனக்குங்கிற அந்த விஷயம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால பிறரோட கஷ்டங்கள்லாம் அதிகமாக தலையிட மாட்டாங்க. தலையிடாதப்பவே இவங்களுக்கு பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. ஒரு வீட்டில் ஒரு 3 பேர் 4 பேர் இருந்தால் கூட இவங்களுக்கு மட்டும் எல்லாமே ஃபேவராக நடந்துட்டு இருக்கும். முன்ன பிறந்தவங்கெல்லாம் ஒன்றும் படிக்க முடியாமையோ இல்லை கரெக்டான ஒரு வாழ்க்கை இதெல்லாம் அமையாமல் கஷ்டப்பட்டாங்கன்னா இவங்க மட்டும் அந்த வீட்டில் கடைக்குட்டி மாதிரி பிறந்துட்டு எல்லா ஃபேவரையும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு பெரிய சொத்து இருக்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு குழந்தை, பெண் குழந்தை அந்த மாதிரி ஏதோ பிறப்பாங்க. இவங்கள மாதிரி ஆட்கள் தான் சினிமாவில் வந்து நிறையா இருக்கக்கூடிய அழகான அந்த உருவமெல்லாம் இருக்கக்கூடிய ஆட்கள். பிறக்கும் போதே பெரிய ஒரு டைரக்டருக்கோ ஒரு நடிகருக்கோ இந்த மாதிரி பிறந்து அடுத்து அது வளரும்போது ரொம்ப செல்லமாகவும் எல்லா ஃபேவரும் வாங்கி அதுக்கப்புறம் வாழ்க்கையும் சுகமாக இருக்கக்கூடியவங்க இந்த 6ஆம் தேதிக்காரர்கள். இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் இதை இருதயம் கொஞ்சம் வீக்காக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்க வழி பொதுவான பிரச்சனைகள் கிடையாது. அப்போ 6ங்கிற ஒரு நம்பரில் நீங்கள் பிறந்துட்டாலே உங்கள் லைஃப் ஃபேவராக இருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்போது இந்த 6ங்கிற அந்த சுக்கிரன் வந்து அவருக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கறதுனால இந்த எண்ணில் பிறக்கக்கூடியவங்க லைஃப் வந்து ஒரு ஜாலியாக எல்லாமே ஃபேவரபுளாக கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். உதாரணமாக 6ல் பிறக்கக்கூடிய ஒரு 2-3 நபர்களோட வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன். முதல் நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4வது குழந்தையாக பிறக்கிறார், கடைசி பையன். அந்த குடும்பம் வந்து அவ்வளவு பெரிய பணமெல்லாம் கிடையாது. ஸோ முதல்ல இருந்த 3 பேரும் வந்து கஷ்டமான வறுமையான சூழ்நிலைகளில் வாழ்கிறாங்க. பட் இவருக்கு மட்டும் எப்படியோ காலேஜ் எஜுகேஷன் கிடைச்சிருது. அப்போ காலேஜ் எஜுகேஷன் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் கிடைக்குது. அவங்களோட ஒரு 5 வருஷம் வாழ்கிறாரு. அவங்களும் அந்த வாழ்க்கை துணையும் 6ஆம் நம்பர் தான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலையில பிரிவு ஏற்பட்டுருது. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு அடுத்த செகண்டே ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளேயே பல பெண்கள் வந்து இவரை மேரேஜ் பண்ண விரும்புகிறாங்க. அந்த மேரேஜும் நடந்துருது. இவருக்கு திருமணத்துக்கு பெண் பார்க்க போகும்போது கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே இவருக்காகவே பல பேர் வந்து பெண் பார்க்குறாங்க. அதாவது இந்த மாதிரி பொண்ணு வேணும், அந்த மாதிரி பொண்ணு வேணுங்கிற மாதிரி பெண் பார்க்குறாங்க. இவருக்கு முதல் திருமணம் ஆகும்போதும் கோடீஸ்வர பொண்ணு கிடைக்குது. ரெண்டாவது திருமணம் ஆகும்போதும் நல்ல ஒரு அரசு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கிடைக்குது. சொல்லப்போனால் இவரோட முதல் மனைவி விட்டுட்டு போகும்போது கூட இவருக்கு அந்த பெண் ஏற்பாடு பண்ண வக்கீல் கூட இவருக்காக பேசுகிறாரு. இவருக்கு பெண் பார்க்கறதுக்கு அவருமே முனைப்போட வந்து ஈடுபடுறாரு. அப்போ ஒரு மனுஷனுக்கு இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஒரு மனுஷனோட யோகம் எப்படி பார்த்தீங்களா, அவங்களுக்காக ஃபேவராக எப்படி நடக்குதுன்ட்டு இவர் எங்கே போனாலும் இவரை பார்த்தாலே அடுத்த செகண்ட் வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சா, பொண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவருக்கான அந்த ஃபேவர் நடக்குது. ஏன்னா இந்த 6ங்கிற எண்ணில் பிறக்கும் போதே அவங்க வந்து போன ஜென்மங்களை நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த புண்ணியம் பண்ணதோட விளைவுகளை இந்த ஜென்மத்தில் நல்லா அனுபவிக்க போகிறாங்கங்கிறத நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த புண்ணியங்களோட விளைவுகளை அனுபவிக்க போகும்போது இவங்களுக்குன்னு எல்லாமே ஃபேவராக நடக்கும். அதாவது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் கூட இவங்களுக்கு எல்லாமே சுகமாக அமைஞ்சு போயிடும். வாழ்க்கை வயசாக ஆக நல்ல சுகபோகங்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். இவங்க ரொம்ப சுகபோகமாக ஜாலியாக வாழும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த கழுத்துக்கு கீழே சதைகள் வளர்றதும், இந்த இடுப்புக்கு இந்த இடத்துல ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சதை பிடிப்பாக வந்து உருவாகும், நல்லா சுகபோகமாக வாழும்போது. அப்போ இவங்க வந்து நார்மலாக இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க, சோசியல் மீடியாவில் இருக்காங்கன்னா கூட நிறைய ஃபோட்டோஸு, ரீல்ஸ் இதெல்லாமே விதவிதமாக அழகழகாக எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் மேலே சொன்ன நபருக்கு கூட லைஃப்பில் வந்து எந்த விஷயங்களும் ரொம்ப கஷ்டங்களோ பிரச்சனைகளோ இல்லாமையே ஸ்மூத்தாக வந்துடும். ஒரு வேலை கூட ஒருத்தங்க இந்த மாதிரி பண்ணி பாருங்கன்னு சொல்லும்போது அந்த வேலையை பிடிச்சிட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு மேலே லட்சக்கணக்கான ரூபாய்களை மாதம் மாதம் சுலபமாக சம்பாரிச்சிட்டு போயிட்டார். அவருக்கு நிறைய ஆஃபர் வரும். இப்போ ஒரு கிரெடிட் கார்டே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபீஸ் கட்டணும்னா அவர் வந்து ஒரு ஜஸ்ட் பேசினார்னா போதும், அந்த ஃபீஸெல்லாம் வேணாம் நாங்கள் கேன்சல் பண்ணிக்கிறோம்னு போயிடுவாங்க. நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து தேடி தேடி வரும். ஒரு வீட்டுக்கு சாப்பிட வா வான்னு ஒவ்வொருத்தங்க கூப்பிட்டுக்கிட்டு அவங்க கூப்பிட்டாங்கன்னு போனால் கூட நல்ல விதவிதமான விருந்துகள் நடக்கும். இவர் ஒருவேளை சப்போஸ் வெளியே வந்து வீட்டுக்கு வெளியே வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், வர்ற டைமில் மழை தூறிட்டு இருந்தால் கூட அந்த டைமில் மழை நின்றும். அந்த அளவுக்கு இவருக்கு எல்லாமே ஃபேவராக நடக்கிறது. ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் இவரை எல்லாருமே விழுந்து விழுந்து கவனிக்கிறது அப்படிங்கிற அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து இந்த ஆறோட ஆதிக்கம் தான் அவருக்கு எப்பவுமே கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போது இது வந்து போன ஜென்மத்தோட புண்ணியங்களை குறிக்குது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் அண்ணன் தம்பி இருக்காங்க. ஒருத்தர் வந்து 8ஆம் தேதி பிறந்தவர், அதாவது 17, இன்னும் தம்பி வந்து 6ஆம் தேதி பிறந்தவர். இந்த 17ல பிறந்த அண்ணன் தம்பி, அதாவது 17ல பிறந்த அண்ணனுக்கும் 6ல பிறந்த தம்பிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் கேப்பில் தான் மேரேஜ் நடக்குது. அப்படி மேரேஜ் நடக்கும்போது முதல் அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்த மேரேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. ஒரு 4 மாதத்துக்கு அப்புறமே பிரச்சனைகள், டைவர்ஸ் கேஸ் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தத்துலேயே மேரேஜ் நடக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல அன்பான அழகான ஒரு பெண், அதுக்கப்புறம் குழந்தை, இந்த மாதிரி வாழ்க்கை வந்து ஒரு நல்ல விதமாக போகுது. அப்போது 6ங்கிற இன்னொன்று அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் படித்த படிப்பு வேறு, செய்கிற வேலை வேறு. ஆனால் அந்த வேலை வந்து ஒரு என்ன சொல்கிறது, சும்மா ஒரு நார்மலாக எடுத்தால் கூட அதுவே அவருக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான வருமானங்கள், அந்த சோர்ஸு எல்லாத்தையுமே கொடுக்குது. அப்போ இந்த 6ங்கிற விஷயம் வந்து ஒரு பிறக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேவரை கொடுக்குதுங்கிறது தான் உண்மை. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் கவனிக்கப்படுறது என்னென்னா, உலகத்தில் மற்றவங்க கொடுக்குற ஃபேவரையெல்லாம் அனுபவிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு திருப்பி கொடுக்குற எண்ணம் வந்து பொதுவாக அதிகமாக வராது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பெண்ணாகவே இருக்கட்டுமே, சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் மற்றவங்க வாங்கி வாங்கி கொடுத்துட்டே இருக்காங்கும் போது இவங்க பர்ஸை திறந்து காசு எடுத்து மற்றவங்களுக்கு செலவு பண்ணி இவங்க பெருசாக பழகினதே இல்லைங்கும் போது ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே நீ தான் எனக்கு செலவு பண்ணணும், நான் எதுக்கு பண்ணணுங்கிற மாதிரி கேட்பாங்க. அது இயல்புலேயே உருவாக்கக்கூடிய குணம். அந்த மாதிரி இவங்க வந்து லைஃப்பில் எல்லாருமே இவங்களுக்கு ஃபேவர் பண்ணும்போது மற்றவங்க கஷ்டப்படும் போது நம்ம போய் அவங்களுக்காக பெரிய அளவில் உதவி பண்ணணுங்கிற எண்ணம் வராது. இன்னொன்று, சுகமாக இருந்துட்டு இருக்கும்போது அடுத்தவங்க பிரச்சனைகளில் நம்ம போய் தலையிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா ஒரு கஷ்ட நஷ்டங்கள் உருவாகும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இவங்க பொதுவாக இறங்குறதில்லை. நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம், நம்ம வருமானத்தை பார்த்துட்டு போகலாம், நம்ம குடும்பத்தை பார்த்துட்டு போகலாம், நம்ம சுகத்தை பார்த்துட்டு போகலாங்கிற ஒரு குணம் வந்து இவங்க வளர்த்திக்கிறாங்க. அந்த குணத்தை மட்டும் இவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு அனுபவிக்கிற சுகங்கள் எல்லாமே போன ஜென்மத்தில் ஒருத்தங்களுக்காக இல்லை ஒரு குடும்பத்துக்காக ஒரு சமுதாயத்துக்காக ஒரு சூழ்நிலையில வந்து இவங்க பட்ட கஷ்டங்களுக்காக உண்டாகக்கூடிய விளைவு தான். அப்போ இன்னைக்கு அந்த சுகத்தையெல்லாம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் இவங்க யாருக்குமே எதுவுமே கொடுக்காதப்போ அடுத்த பிறவிகள் ஏற்படும் போது இவங்க இதே ஃபேவரோட வாழ்கிற அந்த சூழ்நிலைகள் வந்து உண்டாகாது. ஸோ அந்த குணத்தை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இந்த 6, 15, 24 இதில் பிறந்தவங்களே ரொம்ப லக்கி யாருன்னு கேட்டிங்கன்னா, 24ஆம் தேதி பிறந்த பெண்களுக்கு பொதுவாகவே பெரிய இடத்துல கல்யாணம் நடக்குது. அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய இடத்துல, ஒரு சாதாரண குடும்பத்திலேயே அவங்க வாழ்ந்துட்டு இருந்தால் கூட கல்யாணம்னு நடக்கும்போது ஒரு நல்ல பணக்கார வீட்டில் கல்யாணம் நடந்து ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு 24ஆம் தேதி பிறந்த பெண்களுக்கு அமையுது. அடுத்து இந்த 6ல் பிறந்த எல்லாருமே லக்கியான ஆட்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக எடுத்துக்கிட்டால் ஒரு 80-90% பக்கம் லக்கியான ஆட்கள் தான். ஒரு 10% பக்கம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிரச்சனைகள் எந்த இடத்துல வெளிப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்க பிறந்த தேதியை டோட்டல் பண்ணோம்னா 8ங்கிற நம்பரில் முடியறதோ, இல்லை அவங்களோட ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா லக்னத்தில் 7லலாம் சனி இருக்கிறது, இந்த பாதகமான அமைப்புகள் ராகு கேது இருக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மோசமான விளைவுகளை காட்டுது. உதாரணமாக எடுத்துக்கலாம், சேரிட்டி ஒர்க்கு நான் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கான்டாக்ட் வருது. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த பொண்ணு நிறைய சேரிட்டி ஒர்க் அவங்களும் பண்ணுறாங்க, நம்ம பணம் கொடுத்தா அந்த விஷயங்களை அவங்க வந்து தேவையான நபர்களுக்கு பண்ணிடுவாங்கங்கிற தகவல் கிடைக்குது. அப்போது அவங்கள சந்திக்கும் போது சும்மா பொதுவாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களோட டேட்டு வந்து ஒரு 6ஆம் தேதி பிறந்தவங்கன்னு தெரியுது. ஆனால் 6க்கு உண்டான குணங்கள் பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த லக்கெல்லாம் அவங்கக்கிட்ட தென்படவே இல்லை. முதல்ல அவங்க வந்து கலர் கம்மியாயிடுச்சு, அப்பியரன்ஸில் லுக்கு.
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையே ரொம்ப சோககரமாக இருக்குது. ஆனால் அவங்க வாய்ஸ் மட்டும் நல்லா அழகான ஒரு வாய்ஸ், ஒரு கேட்குறதுக்கு இனிமையான ஒரு வாய்ஸாக இருக்குது. பட் அவங்க லைஃப்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சோககரமாக இருக்குது. ஒரு மூணாவது பெண்ணாக இவங்க பிறந்துட்டாங்கங்கும் போது அவங்க அப்பா வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்களும் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து தான் வர்றாங்க. அப்படி வரும்போது சின்ன வயசுலேருந்தே ரொம்ப வறுமை, ஒரு டிகிரியை கூட கரெக்டாக முடிக்க முடியாமல் திணறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மதத்திலிருந்து, இந்து மதத்திலிருந்து கிறிஸ்டியனிட்டிக்கு போய் நிறைய ப்ரேயரு இதெல்லாம் அட்டன் பண்ணுறாங்க. ஒரு பாஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இவரை வந்து தன் மகளாக தத்தெடுத்துக்கிறாரு. ஆனால் தத்தெடுத்ததுக்கு அப்புறமும் அந்த பாஸ்டரோட ஒய்ஃப் வந்து ஏதோ ஒரு வகையில் சண்டை போட்டு இந்த பொண்ணெல்லாம் வேணான்னு சொல்லி அவங்கள அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. அடுத்து இன்னொரு சர்ச்சுக்கு போகிறாங்க. அங்கே வந்து உட்காந்து கொஞ்சம் கம்ப்யூட்டர் சார்ந்த வேலைகள்லாம் செய்கிறாங்க. வருமானம் பெருசாக இல்லை, இருந்தாலும் இவங்க வந்து சேரிட்டி ஒர்க் இதெல்லாம் பண்ணுறாங்க. கடைசியாக கூட ஒரு டைம் அவங்களுக்கு ஒரு பிரெயின் டியூமர் இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திருமணம் நடந்துச்சு. அப்போது இவங்க என்னதான் 6ல் பிறந்திருந்தா கூட ரொம்ப ஒரு வாழ்க்கை மோசமாகவும் கஷ்டகரமாகவும் உருவானதை வந்து சுட்டி காட்டினது என்னன்னு கேட்டிங்கன்னா 8ல் அவங்களோட விதியன் வந்து 8ஆக இருந்தது தான். அப்போ எல்லாருமே 6ல் பிறந்தவங்க 100% ஃபேவரபுளான ஆட்கள்னு சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக ஃபேவரபுளான ஆட்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஒருத்தவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க, சினி இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க போது பொதுவாகவே அவங்க 6ல் பிறந்திருக்க சான்ஸ் வந்து ரொம்ப அதிகம். ஒரு பணக்கார வீட்டில் செல்ல பொண்ணாக அவங்க பிறந்திருக்காங்க போது பொதுவாகவே அவங்க வந்து 6ஆம் தேதியில் பிறக்கறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப பிறந்திருக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது தான் உண்மை. அப்போ இது வந்து இந்த சுக்கிரனோட ஒரு நல்ல ஆதிக்கங்கள் வந்து வாழ்க்கையை வந்து சுகபோகமாக என்ஜாய்மெண்ட்டாக வாழ வைக்கிறதுக்கு இந்த 6ங்கிற தேதியில் பிறந்தது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் கரெக்ட். இவங்களுக்கு இந்த 3ஆம் தேதியெல்லாம் மோசம்தான். 6ல் பிறந்தவங்களுக்கு 3ஐ குறிக்கக்கூடிய 3, 12, 30, 21 இந்த தேதிகள் எல்லாமே மோசம்தான். ஆனால் இந்த ரொம்ப லக்காக இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த தேதிகள் வந்து அவங்க எந்த செயல்களையும் ஈடுபட மாட்டாங்க. அன்லக்கியாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஃபோன் நம்பர் அந்த தேதியில் 3ஆம் தேதியில் அமைஞ்சிட்றதோ இல்லை 8ஆம் தேதியில் அமைஞ்சிட்றதோ, வீட்டோட நம்பர் 8ஆம் தேதியில் அமைஞ்சிட்றதோ, இந்த மாதிரி ஏதோ ஒன்று அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக அந்த வேலை செஞ்சிட்ருக்குங்கிறத அது வந்து குறிக்குது. அப்போது 6ல் 6, 15, 24ஆம் தேதி பிறந்தவர்களோட வாழ்க்கை பொதுவாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப லக்கியான பர்சன்ஸ். 1லேருந்து 9க்குள்ளே நம்ம இருக்கக்கூடிய நம்பர்லேயே 6ல் இருக்கக்கூடியவங்க ரொம்ப லக்கியான பர்சன்ஸ். இவங்க தான் வந்து டான்ஸு, மியூசிக்கு, அப்புறம் வந்து ரொம்ப படம் பார்க்குறது, ஆர்ட்டு, இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களெல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி ஜாலியாக அதை வந்து கற்றுக்கிறதோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். அப்போது இன்றைக்கி நான் சொன்ன இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம hugeastrology.in சேனலில், hugeastrology.in வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ராலஜி கோர்சஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிடத்துலேருந்து உயர்நிலை ஜோதிடம் வரைக்கும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். பல பேரோட வாழ்க்கையில் விதி எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கு, யார் வந்து ஒரு ஃபேவரபுளான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, யார் ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு கஷ்டமான வாழ்க்கையில் நல்ல தொழில் அமையாததோ, திருமணம் வந்து அமையாமல் போனதோ, அவங்க நினச்ச வாழ்க்கை அமையாமல் போனதுக்கு என்ன காரணங்கள், ஏன் சிலரோட வாழ்க்கைகள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லக்காகவும் ரொம்ப சந்தோஷமாக அமைஞ்சிட்ருக்கு, எந்த மாதிரி தோஷங்கள் சாபங்கள் இருக்குது, இது எல்லாத்த பற்றியும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்ம கிளாஸில் கற்றுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவில் இருக்கிற நம்பரோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரையோ வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கிளாஸை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணி கற்றுக்க ஆரம்பிக்கலாம். அது போக கன்சல்டிங் வேணுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.